ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன ஸ்பெஷலான வீடியோனா கோலப்போட்டி தான். அதாவது முதல்ல வந்து பார்த்திங்கன்னா கிராம அளவில் நிறைய போட்டிகள் நடந்தது. அந்த கிராம அளவில் தேர்வானவர்கள் வந்து பார்த்திங்கன்னா வட்டார அளவில் கலந்துக்கிட்டாங்க. வட்டார அளவில் கோலப்போட்டி, கபடி, கயிறு இழுத்தல், பாட்டுப்போட்டி, நாடகம்னு நிறைய போட்டிகள் நடந்தது. அந்த போட்டியெல்லாம் பார்க்குறதுக்கு தான் இந்த வீடியோ. ஸோ வாங்க நம்ம வீடியோக்குள்ளார போகலாம். பாருங்கள், இதெல்லாம் வந்து கோலப்போட்டியில் கலந்துக்கிட்டவங்களோட கோலங்கள். அதுக்கப்புறம் ஜட்ஜு வந்தாங்க. ஜட்ஜு வந்து எல்லா கோலத்தையும் தேர்வு செஞ்சாங்க. ஸோ ஒரு ஒரு கோலமும் வந்து பார்த்திங்கன்னா அவ்வளோ அழகாகவும் அருமையாகவும் இருந்தது. இன்னும் கிராம அளவில் இதை விட இன்னும் சூப்பராகவும் இருந்தது. ஏன்னா வந்து நேரம் பற்றாக்குறையின் காரணமாக ஆஃப் அன் அவர் தான் கொடுத்தாங்க. அந்த அரை மணி நேரத்துலையும் அவ்வளோ அழகாக போட்டிருக்காங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
அழிக்கிறதே இவங்க தான். இயற்கையை அழிச்சுப்புட்டு இயற்கையில் விவசாயம் இல்லைன்னா என்ன அர்த்தம்? நான் கோயிலுக்குலாம் அழைச்சிட்டு போகலன்னு சொல்றேன்.
கேட்டிருப்பீங்க, அதெல்லாம் வந்து எங்களோட ட்ராமாவோட டைலாக். நாங்கள் அதெல்லாம் முடிச்சுட்டு வந்து பார்த்திங்கன்னா அடுத்து வந்து கபடி போட்டியும் கயிறு இழுத்தலும் நடந்தது. அங்கே தான் நாங்கள் எல்லோரும் கிளம்புனோம். ஸோ பாருங்கள், இங்கே தான் எல்லோரும் உட்காந்துருக்காங்க. இங்கே தான் வந்து பார்த்திங்கன்னா வட்டார அளவில் நடைபெற்றது எங்களுக்கு வந்து கபடியும் கயிறு இழுத்தலும். பாருங்கள், நடுவில் கயிறு வச்சுருக்காங்க. அதுக்கு முன்னாடி பாட்டு போட்டி.
இந்தியா தூய்மையான இந்தியா, தூய்மையான இந்தியா உருவாக்கிட உழைப்போமே. தூய்மையான இந்தியா உருவாக்கிட உழைப்போமே. தூய்மையான இந்தியா எட்டு திக்கும் தூய்மை வேண்டும், எங்கும் நோக்கிட தூய்மை வேண்டும். எட்டு திக்கும் தூய்மை வேண்டும், எங்கும் நோக்கிட தூய்மை வேண்டும். உலகம் போற்றிட உனது கையை தூய்மையாக மாற்ற வேண்டும். உலகம் போற்றிட உனது கையை தூய்மையாக மாற்ற வேண்டும். எங்கும் வேண்டும், எதிலும் வேண்டும், முன்னில் வேண்டும், என்னில் வேண்டும். எங்கும் வேண்டும், எதிலும் வேண்டும், முன்னில் வேண்டும், என்னில் வேண்டும். தூய்மையான தண்ணீரே சேவை கொண்டு செய்தாலே, தூய்மையான தண்ணீரே சேவை கொண்டு செய்தாலே தூய்மையாக இந்தியா ஆகிடுமே தூய்மையான பாரதம். இந்தியா ஆகிடுமே தூய்மையான பாரதம்.
உட்காருமா.
சுகளிர் மகளிர் சுய உதவிக்குழு வேப்பந்தட்டிலேருந்து வந்திருக்கோம்.
என் பேர் கவிதா. இவங்க வந்து செல்லம், அவங்க வந்து சரிங்களா?
உட்காருங்கம்மா.
நாங்க வந்து சுற்றுப்புற சூழலை வந்து வந்து எப்படி பாதுகாப்பாக வச்சு வீட்டுல ஒரு மரம் வளர்க்குறோம். எல்லாருமே நிறைய இடத்துல கேட்டிருக்கோம். ஆனா யாருமே வந்து அதை செய்யறது இல்ல. அதை குறிச்சு நாங்க ஒரு சின்ன பாட்டா பாட போறோம். சுற்றி சுற்றி நாம மரம் வளர்ப்போம், நாம சுற்றுப்புற சூழல் காக்க கரம் கோப்போம். சுற்றி சுற்றி நாம மரம் வளர்ப்போம், நாம சுற்றுப்புற சூழல் காக்க கரம் கோப்போம். பொட்டல் எல்லாம் சோலையாச்சு, புது காத்தும் வீசலாச்சு. பொட்டல் எல்லாம் சோலையாச்சு, புது காத்தும் வீசலாச்சு. பார்த்தாலே பசுமை காட்சி, இயற்கை பாதுகாக்கும் உண்மை சாட்சி.
இது யாருக்கு?
பார்த்தாலே பசுமை காட்சி, இயற்கை பாதுகாக்கும் உண்மை சாட்சி. மரத்தை வளர்த்து பார்த்தா மழையும் கிடைக்கும் பாரு.
சார் சார் ஒரு காயின் வாங்கிட்டு
மரத்தை வளர்த்து பார்த்தா மழையும் கிடைக்கும் பாரு. மண்ணரிப்பை தடுக்கும் பாரு, பறவைக்கு வீடு கொடுக்கும் பாரு. மண்ணை தடுக்கும் பாரு, பறவைக்கு வீடு கொடுக்கும் பாரு. பார்த்தாலே பசுமை காட்சி, இயற்கை பாதுகாக்கும் உண்மை சாட்சி. பார்த்தாலே பசுமை காட்சி, இயற்கை பாதுகாக்கும் உண்மை சாட்சி. சுற்றி சுற்றி நாமே மரம் வளர்ப்போம், நாம சுற்றுப்புற சூழல் காக்க கரங்கோப்போம். சுற்றி சுற்றி நாம மரம் வளர்ப்போம், நாம சுற்றுப்புற சூழல் காக்க கரங்கோப்போம். இன்னொன்னு வந்து சுத்த சுகாதாரம் பத்தி எல்லாருமே சுத்தமா இருக்கணும்னு நிறைய இடத்துல பேசுறோம். ஆனா வந்து நம்ம ஃப்ரீ டாய்லெட் டெஃபிகேஷன் சொல்லி சொல்லியிருக்கோம். ஆனா அதை யாருமே பயன்படுத்துறது இல்ல. நிறைய வீட்டுல டாய்லெட் இருந்தாலும் என்ன பண்றாங்கன்னா அந்த கழிவறைய நம்ம இது மாதிரி மூட்டை போடுறது மத்த காரியத்துக்கு தான் பயன்படுத்துறோம். ஆனா வந்து அதை பயன்படுத்தாம வெளியில வந்து நிறைய பேர் மலம் கழிக்கிறோம். அதெல்லாம் வந்து நமக்கே நோய் வந்து நிறைய பேர் இறந்து போறாங்க. இனிமேட்டு அப்படி செய்யாதபடிக்கு அதை குடிச்சு நாங்க ஒரு விழிப்புணர்வு பாடல் பாட போறோம். சுத்தம் சுகாதாரமா சுதனமா இருக்கணுங்க. நித்தம் ஒரு கிருமி வரும், நெருங்க முன்ன அழிக்கணுங்க.
இன்னொரு டீம் நல்லா பாடுச்சு.
சுத்தம் சுகாதாரமா சுதனமா இருக்கணுங்க. நித்தம் ஒரு கிருமி வரும், நெருங்க முன்ன அழிக்கணுங்க.
லாஸ்டா போடலாமா? அவ்வளோதான், முடிஞ்சிருச்சு. இன்னொரு டீம் இருந்ததை பாடிக்கிட்டு வரேன்னு சொன்னாங்க.
சுற்றுப்புறம் தூய்மையாக இருக்க வேணுங்க, மக்கள் சுகாதாரமாக வாழ கத்துக்கோணுங்க. சுற்றுப்புறம் தூய்மையாக இருக்க வேணுங்க, மக்கள் சுகாதாரமாக வாழ கத்துக்கோணுங்க. கை காலு முகத்தை எல்லாம் சோப்பு போட்டு கழுவிடுங்க. கை காலு முகத்தை எல்லாம் சோப்பு போட்டு கழுவிடுங்க. கெட்ட கெட்ட கிருமி எல்லாம் கிட்ட வர விலகிடுங்க. கெட்ட கெட்ட கிருமி எல்லாம் கிட்ட வந்து விலகிடுங்க. சுற்றுப்புறம் தூய்மையாக இருக்க வேணுங்க. மக்கள் சுகாதாரமாக வாழ கத்துக்கோணுங்க. சுற்றுப்புறம் தூய்மையாக இருக்க வேணுங்க. மக்கள் சுகாதாரமாக வாழ கத்துக்கோணுங்க.
முடிஞ்சுது, இதை முடிச்சதை கட் பண்ணுங்க.
மழை நீர் தேங்கி நிச்சுனா கொசு எல்லாம் கூடி வரும். மழை நீர் தேங்கி நிச்சுனா கொசு எல்லாம் கூடி வரும்.
பிரவீனா, நம்ம பாடுற மாதிரி வீடியோவே எனக்கு எடுக்கல. நாடகம் நடிக்கிற மாதிரி வீடியோ இருக்குது.
மலேரியா காய்ச்சல் வந்து மக்களை தான்
நாடகம் நடிக்கிறது
ம்.
வாட்டி போடும்.
வீடியோவே எடுக்கல.
மலேரியா காய்ச்சல் வந்து மக்களை தான் வாட்டி போடும்.
இன்னும் நானே ஓப்பன் பண்ணல.
சுற்றுப்புறம் தூய்மையாக இருக்க வேணுங்க. மக்கள் சுகாதாரமா வாழ கத்துக்கோணுங்க. சுற்றுப்புறம் தூய்மையாக இருக்க வேணுங்க.
நீங்கள் சிரிச்சிடாதீங்க.
மக்கள் சுகாதாரமா வாழ கத்துக்கோணுங்க.
எங்கே மெட்டீரியல்?
தொழிற்சாலை கழிவுகள்லாம் தூர செல்ல வழி விடுங்க. தொழிற்சாலை கழிவு எல்லாம் தூர செல்ல வழி விடுங்க. தூர செல்ல வழி இல்லைன்னா தோட்டத்துல குழி எடுங்க.
சைலண்டாக இருங்கப்பா, அவங்க பாடுறாங்கல்ல.
தொழிற்சாலை கழிவு எல்லாம் தூர செல்ல வழி விடுங்க. தூர செல்ல வழி இல்லைன்னா தோட்டத்துல குழி எடுங்க. சுற்றுப்புறம் தூய்மையாக இருக்க வேணுங்க. மக்கள் சுகாதாரமா வாழ கத்துக்கோணுங்க. சுற்றுப்புறம் தூய்மையாக இருக்க வேணுங்க. மக்கள் சுகாதாரமா வாழ கத்துக்கோணுங்க. உரமாகும் கழிவுகளை உருப்படியா சேகரிங்க. உரமாகும் கழிவுகளை உருப்படியா சேகரிங்க. உழவர்கள் நலனுக்காக உரம் கொடுத்து ஆதரிங்க. உரமாகும் கழிவுகளை உருப்படியா சேகரிங்க. உழவர்கள் நலனுக்காக உரம் கொடுத்து ஆதரிங்க. சுற்றுப்புறம் தூய்மையாக இருக்க வேணுங்க. மக்கள் சுகாதாரமா வாழ கத்துக்கோணுங்க.
ப்ராக்டிஸ் பண்ணாங்க.
இவங்க தானா? ஏம்மா, இவங்க தான்மா ப்ராக்டிஸ் பண்ணவங்க.
சுற்றுப்புறம் தூய்மையாக இருக்க வேணுங்க. மக்கள் சுகாதாரமா வாழ கத்துக்கோணுங்க.
ஆடுறீங்களா?
இன்னொரு பாட்டு பாடலாமா வேணாம்?
ஊதாரி பையன்கிட்ட உருப்படியா வாழவில்லை, விட்டுடு மாமா நான் வீட்டோட போறேன், என்ன விட்டு விடு மாமா நான் காட்டோட போறேன். இருந்த ஒரு காணி நிலத்தை வித்து வாழ வந்தேன், இருந்த ஒரு காணி நிலத்தை வித்து வாழ வந்தேன், அதையும் கொடுக்க சொல்லி இழுத்து போட்டு ஒதுக்கிறியே, விட்டுடு மாமா நான் வீட்டோட போறேன், என்ன விட்டு விடு மாமா நான் காட்டோட போறேன். இருந்தது ஒன்னே ஒண்ணு மோன மூக்குல மூக்குத்தி தான் இருந்தது ஒன்னே ஒண்ணு மொள மூக்குல மூக்குத்தி தான், அதையும் கொடுக்க சொல்லி இழுத்து போட்டு ஒதுக்கிறியே, விட்டுடு மாமா நான் வீட்டோட போறேன், என்ன விட்டு விடு மாமா நான் காட்டோட போறேன். பக்கத்து அக்கா கூட சினிமாவுக்கு போய் வந்தேன், பக்கத்து அக்கா கூட சினிமாவுக்கு போய் வந்தேன், யாரு கூட எவன் கூட போய் வந்தேன்னு இழுத்து போட்டு உதைக்கிறியே, விட்டுடு மாமா நான் வீட்டோட போறேன், என்ன விட்டு விடு மாமா நான் காட்டோட போறேன். சாராயம் குடிச்சு புட்டு வந்த உனக்கு சோறு போட்டேன், சாராயம் குடிச்சு புட்டு வந்த உனக்கு சோறு போட்டேன், கொஞ்சமும் உப்பு பத்தலன்னு இழுத்து போட்டு உதைக்கிறியே, விட்டுடு மாமா நான் வீட்டோட போறேன், என்ன விட்டு விடு மாமா நான் காட்டோட போறேன். கம்பு அறுக்கையில கம்மங்கூழு காய்ச்சையில உதாரி பையன்கிட்ட உருப்படியா வாழவில்லை, விட்டுடு மாமா நான் வீட்டோட போறேன், கணக்க விட்டு விடு மாமா நான் காட்டோட போறேன். வணக்கம்.
ஏம்மா சரி விடுங்க, கொஞ்சம் இருங்க. ஆ பாடுங்கம்மா.
கங்கை பாயும் நாட்டிலே காளி பானை வீட்டிலே, காவேரி தாயி நாட்டிலே சோறு இல்லை வீட்டிலே, ஆடை கட்டும் மனிதர்களுக்கு ஆடை இல்லை உடலிலே. மாறுமா இந்த நிலை மாறுமா, இந்த நிலை மாறவே இளைஞர் ஒன்றா சேரவும், இந்த நிலை மாறவே இளைஞர் ஒன்றா சேரவும்.
ஏன் ஒரு கொசுவத்தி வாங்கிட்டு வர எவ்வளோ நேரம்?
உழைப்பவருக்கு ஆட்கள் இருந்து வேலை இல்லை நாட்டிலே, உழைப்பவருக்கு ஆட்கள் இருந்து வேலை இல்லை நாட்டிலே, உழைத்து உழைத்து தேய்ந்து போன மனிதர் ஒன்றா வீட்டிலே, உழைத்து உழைத்து தேய்ந்து போன மனிதர் ஒன்றா
ஹாய் ஹாய் ஹாய். இப்படி இவங்கள காட்டட்டா கொஞ்ச நேரம்? இல்லைனா இப்படி காட்டலாம் அவங்கள.
இந்த நிலை மாறவே பெண்கள் ஒன்றா சேரவும், இந்த நிலை மாறவே பெண்கள் ஒன்றா சேரவும்.
ஹாய் ஹாய் யசோதா. அவங்களுக்கு அதை காட்டலாம். நீங்கள் இங்கிட்ட வாங்கக்கா, இல்லைனா நடுவில் போயிடுங்க.
சூப்பரா நம்ம கிராம மக்கள் உதவிக்கு மரம் வெட்டா எப்படி ஆண்டுக்கான. தன்னானே நானே நன்னே தானானே நானே நன்னே நன்னானே நான நன்னே நன்னானே தன நானானே நானே நன்னே நன்னானே. மகளிரெல்லாம் ஒன்றாய் கூடி மகளிரெல்லாம் ஒன்றாய் கூடி தங்கமே கட்டழகி நம்ம மகிழ்ச்சியுடன் வாழ வேண்டும் குங்கும பொட்டழகி, நம்ம மகிழ்ச்சியுடன் வாழ வேண்டும் குங்கும பொட்டழகி. ஊராட்சி அமைப்புகளும் சமுதாய வல்லுனரும் தங்கமே கட்டழகி
போக்கா சித்தப்பா பிடிக்காக்கா.
கை வலிக்குது மீனாவுக்கு, கவிதாவுக்கு, மீனா மீனா.
நம்ம ஒருங்கிணைந்து செயல்படுவோம் குங்கும பொட்டழகி, நம்ம ஒருங்கிணைந்து செயல்படுவோம் குங்கும பொட்டழகி.
Hi, talk with me.
நலிவுற்றோர் மக்களுக்கு நலிவுற்றோர் மக்களுக்கு தங்கமே கட்டழகி நம்ம நலவாழ்வு கொடுக்க வேண்டும் குங்கும பொட்டழகி.
எங்க வீட்டு பக்கத்துல யசோதாவா?
நம்ம நலவாழ்வு கொடுக்க வேண்டும் குங்கும பொட்டழகி. மாற்றுத்திறனாளி மக்களுக்கு, மாற்றுத்திறனாளி மக்களுக்கு தங்கமே கட்டழகி. நம்ம மறுவாழ்வு கொடுக்க வேண்டும் குங்கும பொட்டழகி.
பாடுவான்.
நம்ம மறுவாழ்வு கொடுக்க வேண்டும் குங்கும பொட்டழகி. வீட்டிற்கு ஒரு மரம் வளர்ப்போம், வீட்டிற்கு ஒரு மரம் வளர்ப்போம் தங்கமே கட்டழகி. நம்ம மழை நீரை சேகரிப்போம் குங்கும பொட்டழகி.
பெரம்பலூர் டிஸ்ட்ரிக்ட்மா.
நம்ம மழை நீரை சேகரிப்போம் குங்கும பொட்டழகி. வீட்டிற்கு ஒரு கழிப்பறையும், வீட்டிற்கு ஒரு கழிப்பறையும் கட்ட வேண்டும் தங்கமே கட்டழகி. நம்ம சுகாதாரமாய் வாழ வேண்டும் குங்கும பொட்டழகி. நம்ம சுகாதாரமாய் வாழ வேண்டும் குங்கும பொட்டழகி. பிளாஸ்டிக்கையும் தவிர்க்க வேண்டும், பிளாஸ்டிக்கையும் தவிர்க்க வேண்டும் தங்கமே கட்டழகி. நம்ம ஆரோக்கியமாய் இருக்க வேண்டும் குங்கும பொட்டழகி. நம்ம ஆரோக்கியமாய் இருக்க வேண்டும் குங்கும பொட்டழகி. சாலையோரம் மரம் நடுவோம், சாலையோரம் மரம் நடுவோம் தங்கமே கட்டழகி. நம்ம சமுதாயம் வளர வேண்டும் குங்கும பொட்டழகி. நம்ம சமுதாயம் வளர வேண்டும் குங்கும பொட்டழகி. பத்து ஒன்பது எட்டுக்கு, பத்து ஒன்பது எட்டுக்கு கால் பண்ணுவோம் தங்கமே கட்டழகி.
மேடம் இந்தாங்க பேப்பர்.
நம்ம குழந்தை பாதுகாப்பா இருக்க வேண்டும் குங்கும பொட்டழகி. நம்ம குழந்தை பாதுகாப்பாக இருக்க வேண்டும் குங்கும பொட்டழகி. கிராம மக்கள் வளர்ச்சி அடைந்தால், கிராம மக்கள் வளர்ச்சி அடைந்தால் தங்கமே கட்டழகி. நம்ம சமுதாயம் வளர்த்து விடும் குங்கும பொட்டழகி. நம்ம சமுதாயம் வளர்ந்து விடும் குங்கும பொட்டழகி. நம்ம சமுதாயம் வளர்ந்து விடும் குங்கும பொட்டழகி.
அம்மா வந்து
ஒரு நிமிஷம்.
எதிர்ப்புக்கான ஒரு பாட்டை வந்து நம்ம எல்லாமே மகளிரா இருக்கிறதுனால பாட போறோம். தன்னன்னானே தன்னன்னானே தன்னன்ன தன்னன்ன தன்னன்னானே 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 தன்னன்ன தன்னன்ன தன்னன்னானே. திருவாள் திருவாலந்துறையில் தாய்மண் குழுவில் பாலியல் கொடுமைய பாட போறோம். திருவாலந்துறையில் தாய்மண் குழுவில் பாலியல் கொடுமைய பாட போறோம்.
அக்கா எடுத்து பாடுங்கக்கா.
பார்த்து பாடுங்க, பார்த்து பாடுங்க.
அக்கா எடுத்து எடுத்து பாடுங்கக்கா. எடுத்து பாடுங்கக்கா. ஒன்றும் விஷயம் இல்லை. குரல் சூப்பராக இருக்கு, பாடுங்க.
ஃபீல் பண்ணாதீங்க, பாடுங்க.
குரல் நல்லா தான் இருக்கு, பாடுங்க.
பார்த்து பாடுங்க.
ம்
இல்ல அவங்க இப்போ அதுல இருந்து ஒரு பொண்ணு தானே கபடியில விழுந்து.
எல்லாம் கை தட்டி உற்சாகப்படுத்துங்கப்பா.
அது ஒரு ஆள் இல்லையால.
கை தட்டுங்க, அதான் நல்லா இருக்கு. நல்லா பாடுறாங்க. பாடுங்க பாடுங்க, don't worry.
திருவாலந்துறையில் தாய்மண் குழுவில் பாலியல் கொடுமையை பாட போறோம். திருவாலந்துறையில் தாய்மண் குழுவில் தா பாலியல் கொடுமையை பாட போறோம். காலேஜ் பொண்ணு ஸ்கூல் போகும் பண்ணு பாதிப்பு இருக்குன்னு நீயும் என்ன சிங்கிள
ஒரு ஃபேஸ் காட்ட சொல்றாங்க. எங்க இங்கதான் இன்னும் மீட்டிங் முடியலையே.
சிங்கிளாக நீயும் போனா சிக்கலாக மாத்திடுவான். சீரழிக்கும் வீடியோவை சிட்டுக்கு தான் காட்டிடுவான். பாலியல் கொடுமை செய்ய சில பேர் சோழியா அலையுதுங்க. பாலியல் கொடுமை செய்ய சில பேர் சோழியா அலையுதுங்க. கூலிய வாங்கிக்கிட்டு கிடக்கும் கும்பலா தெரியுதுங்க. தன்னன்னானே தன்னன்னானே தன்னன்ன தன்னன்ன தன்னன்னானே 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 தன்னன்ன
ஃபேஸ் ப்ளீஸ்.
காட்டுவோம் காட்டுவோம்.
தன்னன்ன தன்னன்னானே. மட்டமான மனுஷன் முட்டாயே கொடுப்பான், மயங்கிய பின்பு வாழ்க்கைய கெடுப்பான். மத்தவங்க கொடுத்தா வாங்கிட வேணாம், மகளுக்கு நீயே சொல்லிடு தாயே. Good touch bad touch, good touch bad touch, குட்டி மாக்கு சொல்லிடுங்க.
லைன்லாம் சூப்பரா
பேடு டச்சு ஆகும் முன்னே பேபி கண்காணிங்க. குழந்தையோட மனப்பூரிய கொஞ்ச நேரம் ஸ்பெண்ட் பண்ணுங்க. குழந்தை திருமணம் தான் இன்னும் கூட்டுக்குள் நடக்குதுங்க. குழந்தைய பெத்தவங்க அது கொடுமைன்னு புரிஞ்சுக்குங்க. தன்னன்னானே தன்னன்னானே தன்னன்ன தன்னன்ன தன்னன்னானே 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 தன்னன்ன தன்னன்ன தன்னன்னானே. நல்லதுக்கு போன்னு யூஸ் பண்ணு, பருவ பொண்ணுக்கு இதுவும் ஒண்ணு. தற்காப்பு கலைகள் தெரிஞ்சுக்கிட்டா தெரிஞ்சு எவனும் ஓடுவானு. பிளாக் மெயில்னு எதுவும் வந்தா பயப்பட தேவையில்லை. பிளாக் மெயில்னு எதுவும் வந்தா பயப்பட தேவையில்லை.
சாரி.
பெற்றோரிடம் சொல்லி புட்டா பிரச்சனை தான் தீருமில்ல. எஸ்ஓஎஸ் ஆப்பதானே எல்லாருமே தெரிஞ்சுக்குங்க. எஸ்ஓஎஸ் ஆப்பதானே எல்லாருமே தெரிஞ்சுக்குங்க.
கேமரா மாத்திடு.
ஏதாவது ஆபத்துன்னா எடுத்து அதை டச் பண்ணுங்க. கவலைய வேற இருக்க என்று காவல்துறை இருக்குதுங்க. கவலைய வேற இருக்க என்றும் காவல்துறை இருக்குதுங்க.
நாம எல்லோரும் இத மறக்க வேணாங்க. தாய்மண் திருவாலன் திருவாலந்துறையில் தாய்மண் குழுவில் பாலியல் கொடுமையை பாட போறோம். காலேஜ் பொண்ணு ஸ்கூல் போகும் பொண்ணு பாதிப்பு இருக்குன்னு நீயும் என்ன சிங்கிளாக சிறுமி போனா சிக்கலதான் மாட்டிடுவான். சீரியலுக்கும் வீடியோவை சிரிச்சுக்கிட்டா காட்டிடுவான்.
பெரிய ஃபேனாக இருப்பாங்க அது யசோதா. Face face face.
பாலியல் கொடுமை செய்ய சில பேர் போலியா அலையுதுங்க.
Super family.
பாலியல் கொடுமை செய்ய சில பேர் போலியா அலையுதுங்க.
ஷூர், கண்டிப்பாக வீடியோ எடுக்கிறேன், போஸ்ட் பண்ணுறேன். நானே தன்ன
பாலியல் கொடுமை செய்ய சில பேர் போலியா அலையுதுங்க. கூலிய வாங்கிக்கிட்டு கிடக்கும் கும்பலா தெரியுதுங்க.
தானே தன்னே தன்னன்ன தன்னன்ன தன்னே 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 நானே. அடுத்ததாக கயிறுத்தல் போட்டி நடந்துச்சு. அதில் வந்து பார்த்திங்கன்னா தொண்டப்பாடி ஜெயித்தாங்க. கபடி நடந்துச்சு. கபடியிலையும் வந்து பார்த்திங்கன்னா தொண்டப்பாடி இவங்க தான் தொண்டப்பாடி டீம். தொண்டப்பாடி டீம் தான் வந்து கபடியிலையும் வின் பண்ணியிருந்தாங்க. ஸோ கயிறு இழுத்தல். அதுக்கப்புறம் நாங்கள் ட்ராமா பண்ணோம். ட்ராமா பண்ணதில் வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் வந்து மரக்கன்று கொடுத்தோம். பள்ளிக்கூடத்தில் ஒரு மரக்கன்று, அது இல்லாமல் எங்களோட நாடகம் மரம் வளர்ப்போம் மழை பெறுப்போம் அதன் சம்மந்தப்பட்டு ஒரு மரக்கன்று கொடுத்தோம். பாருங்கள், இதெல்லாம் கோலங்கள் எவ்வளோ அழகாக அருமையாக போட்டிருக்காங்கன்னு அப்படியே தத்ரூபமாக ஒரு அம்மா உட்காந்துருக்க மாதிரியே இருக்குது பாருங்கள். நம் இந்தியா பசுமை இந்தியா அப்படிங்கிற தலைப்பில் இவங்க வந்து உலக ஒற்றுமையை பேஸ் பண்ணி இந்த ஒரு கோலம் போட்டிருந்தாங்க. இதில் எல்லாமே வந்துடும். சேவ் வாட்டர்லேருந்து சேவ் எர்த்துலேருந்து எல்லாமே இந்த கோலத்தில் வந்து ஸ்ட்ரா பொல்யூஷன். இது வந்து அழகாக வந்து பார்த்திங்கன்னா பப்பாளி, அந்த பப்பாளியை சீவி அதில் அவ்வளோ அருமையாக வந்து கோலம் போட்டிருந்தாங்க. எல்லா கோலமுமே வந்து ரொம்ப சூப்பராக இருந்தது. உண்மையிலேயே ரொம்ப டஃப்பு தான் யாருக்கு ப்ரைஸ் கொடுக்குறது என்னன்றது. இருந்தாலும் வந்து பார்த்திங்கன்னா முதல் மூன்று இடங்களை தேர்வு செஞ்சு தான் ஆகணும். அது மட்டும் இல்லாமல் வந்து பார்த்திங்கன்னா முதல் பரிசு வந்து மாவட்ட அளவில் கலந்துக்க போவாங்க. ஸோ அவங்க மாவட்ட அளவில் வின் பண்ணாங்கன்னா அடுத்து வந்து மாநில அளவில் நடைபெறும். நாங்கள் எல்லாருக்குமே வாழ்த்து சொன்னோம். மா வட்டாரத்தில் ஜெயிச்சு எல்லோரும் வந்து பார்த்திங்கன்னா கண்டிப்பாக மாவட்டத்துலேயும் ஜெயிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே விஷ் பண்ணோம். விஷ் பண்ணி முடிச்சுட்டு பாட்டு போட்டி அக்கா எல்லோரும் பாடினாங்க. அவங்கள கூப்பிட்டு எல்லாருக்குமே நல்லா பாடினாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்துட்டோம். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நீங்களும் இந்த போகிற மகளிர் சுய உதவிக்குழுவில் இருந்து போட்டியில் கலந்துக்கிட்டு வின் பண்ணி டிஸ்ட்ரிக்ட் லெவலில் கலந்துக்கிறீங்க அப்படின்னு சொல்லி சொன்னால் கண்டிப்பாக ஒரு கமெண்ட் பண்ணுங்கள். Thank you friends, மிக்க நன்றி. பாய் பாய், ஹாப்பி.